நான் மணப்பெண்தான். ஆனால் திருமணம் ஆகாத மணப்பெண். அன்று எனக்கு அவசர அவசரமாக சிவப்பு நிற புடவையை உடுத்திவிட்டார்கள். உதட்டில் அடர் சிவப்பு நிற சாயத்தை பூசி தலையில் ஒரு முக்காட்டை போர்த்தினார்கள். யாரோ என் கையை பிடித்து இழுத்துச் சென்றார்கள். நான் மிரண்டு போயிருந்தாலும் என் கால்கள் தானாக நடந்தன. வற்புறுத்தப்படவில்லை. ஆனால் நான் நிர்பந்திக்கப்பட்டேன். என் வறுமை என்னை சம்மதிக்க வைத்திருந்தது. ஒரு பிரம்மாண்டமான பங்களா. அந்த அறைக்குள் ஒரு முதியவர் இருந்தார். அவர் என்னை ஏளனமாக பார்த்து, ஏன் அப்படி பார்க்கிறாய்? இங்கே என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியும்தானே? கட்டிலில் அமர் என்றார். நான் ஓட நினைத்தேன். ஆனால் அந்த அறையில் ஜன்னல்களோ வேறு வழிகளோ இல்லை. பணக்காரர்களின் வீடு எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது அந்த இடம். அவர் என்னை தள்ளிவிட்டார். நான் படுக்கையில் விழுந்தேன். அவர் ஏதோ மேஜையில் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்தார். நான் வெடித்து அழத் தொடங்கினேன். திடீரென நான் படுத்திருந்த மெத்தைக்கு அடியில் ஏதோ ஜில்லிட்டு குளிர்ச்சியாக இருப்பதை உணர்ந்தேன். அந்த முதியவர் பார்க்காத நேரத்தில் மெத்தையை சட்டென விலக்கி பார்த்தேன். அங்கே நான் கண்ட காட்சி என் இதயத்தையே உறைய வைத்தது. என் பெயர் மகாலட்சுமி. நாங்கள் ஏழு சகோதரிகள். அப்பா நோய்வாய்ப்பட்டு இறந்த பிறகு எங்கள் குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்தது. அம்மா எங்களை எப்படியாவது காப்பாற்ற போராடினாள். தெரிந்தவர்களிடம் கையேந்தி பசியை போக்கினோம். ஆனால் வறுமை எங்களை விடவில்லை. நாங்கள் குடியிருந்த வீட்டின் உரிமையாளர் அபிஜித். அவர் பெரிய தொழிலதிபர். ஆனால் மகா கஞ்சன் என்று ஊருக்குள் பெயர். இரண்டு மாத வாடகை பாக்கி இருந்தபோது அவர் எங்கள் வீட்டிற்கு வந்து அமர்ந்தார். மூன்று மாத வாடகையை தள்ளுபடி செய்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. அடுத்த மாதம் உன்னால் வாடகை தர முடியாவிட்டால் உன் மகள்களில் ஒருத்தியை என்னுடன் ஒரு வாரம் அனுப்பி வைக்க வேண்டும் என்றார். அம்மா அதிர்ந்து போனாள். ஆனால் தெருவுக்கு வரும் பயம் அவளை கல்லாக்கியது. முதலில் என் பெரிய அக்கா மகிமா சென்றாள். ஒரு வாரம் கழித்து வந்தவள் ஏதோ ஒரு மர்மத்தை மறைப்பது போலவே இருந்தாள். அடுத்த மாதம் இரண்டாவது அக்கா கோபிகா சென்றாள். அவளும் திரும்பி வந்து மௌனம் காத்தாள். மூன்றாவது அக்கா ஷீலா சென்றபோதுதான் நிலைமை மாறியது. அவள் திரும்பி வந்தபோது அழுது கொண்டே வந்தாள். முகத்தில் ஒரு காயம் இருந்தது. அவளும் உண்மையை சொல்லவில்லை. அங்கே அவ்வளவு மோசமாக ஒன்றும் நடக்காது, நீ பயப்படாதே என்று மட்டும் என்னிடம் சொன்னாள். அபிஜித்தை பற்றி ஊருக்குள் விசாரித்தேன். என் நண்பன் ஒருவன் சொன்னான், அவர் ஒரு விசித்திரமான மனிதர். சில நேரம் பிச்சைக்காரர்களுக்கு வாரி வழங்குவார். சில நேரம் மகா கோபக்காரர் என்று. இப்போது என் முறை வந்தது. அந்த அறையில் மெத்தையை விலக்கியபோது நான் கண்டது பனிக்கட்டிகளுக்கு நடுவே வைக்கப்பட்டிருந்த பல அரிய வகை மூலிகைகள் மற்றும் ரசாயன கருவிகள்.
அவர் என்னிடம் திரும்பி வந்து சொன்னார், பயப்படாதே மகாலட்சுமி. நான் ஒரு ரகசிய மருந்து தயாரிப்பாளன். இந்த அரிய மூலிகைகளை ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் பராமரிக்கத்தான் இந்த பனிக்கட்டிகள். உன் அக்காக்கள் இங்கே வந்து எனக்கு உதவியாக இந்த மருந்துகளை தரம் பிரிக்கவும் தூய்மைப்படுத்தவும் உதவினார்கள். உன் அக்கா ஷீலா அவசரப்பட்டு ஒரு கண்ணாடி குடுப்பையை உடைத்ததால்தான் அவளுக்கு காயம் ஏற்பட்டது. வெளியே சொன்னால் இந்த மருந்து ரகசியம் கசிந்துவிடும் என்பதால் தான் அவர்களை மௌனமாக இருக்கச் சொன்னேன். வாடகைக்காக எங்களை அவர் அழைத்தது ஒரு நாடகமாக தோன்றினாலும் உண்மையில் அவர் எங்களை வேலைக்காரிகளாக பயன்படுத்தவில்லை. மாறாக எங்களை காப்பாற்ற ஒரு வழியை தேடிக் கொடுத்திருக்கிறார் என்பது புரிந்தது. ஆனாலும் அந்த மர்மமான பங்களாவும் அவர் கொடுத்த நிபந்தனையும் என் வாழ்நாளில் மறக்க முடியாத அச்சத்தை எனக்குள் விதைத்துவிட்டன. அபிஜித்தை பற்றி என் நண்பன் ராமிடம் விசாரித்தேன். அவன் சொன்ன தகவல்கள் என்னை இன்னும் குழப்பியது. அவன் ஒரு விசித்திரமான குணம் கொண்டவன் மகாலட்சுமி. சில நேரம் பிச்சைக்காரர்களுக்கு ஐநூறு, ஆயிரம் என்று வாரி வழங்குவான். சில நேரம் ஒரு ரூபாய்க்காக கடையில் சண்டை போடுவான். அவன் பெரிய தொழிலதிபர்தான். ஆனால் அவன் மனதில் என்ன ஓடுகிறது என்று யாராலும் கணிக்க முடியாது என்றான் ராம். எனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் அழைக்குமாறு அவன் உறுதியளித்தான். வீட்டிற்கு வந்தபோது என் அம்மா என்னை திட்டி தீர்த்தாள். அந்நிய ஆம்பளையோடு என்ன பேச்சு? நாளைக்கு முப்பத்தி ஒண்ணாம் தேதிதான் உன் முறை வரவேண்டும். ஆனால் இப்போதே நீ போகிறாய். நான் அபிஜித்துக்கு போன் செய்து வரச்சொல்லப் போகிறேன் என்று கத்தினாள். எங்கள் அம்மா ஒரு விசித்திரமான பெண். அப்பா இருந்தபோதே அவரை நிம்மதியாக இருக்க விடமாட்டார். அவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்து வரும் வருமானத்தை அன்றே ஊதாரித்தனமாக செலவழித்து விடுவாள். இப்போது மகள்களின் வாழ்க்கையை வைத்துக் கொண்டு அவள் சூதாட்டம் ஆடத் தொடங்கிவிட்டாள். மாலை நேரம். அந்த பெரிய பங்களாவிற்கு என்னை அழைத்துச் சென்றார்கள். அங்கே ஒரு வேலைக்காரி இருந்தாள். கண்ணை மூடிக்கொள் என்று சொல்லி என்னை ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றாள். அங்கே சிவப்பு நிற உடையும் ஒப்பனை பொருட்களும் இருந்தன. என்னை ஒரு மணப்பெண் போல அலங்கரித்தாள். என்னை ஏன் இப்படி அலங்கரிக்கிறாய்? நான் எங்கே போக வேண்டும்? என்று கேட்டேன். அதற்கு அவள் எனக்கு உத்தரவிட்டதை நான் செய்கிறேன். இரண்டு மணி நேரத்திற்குள் உன்னை தயார் செய்ய வேண்டும். அபிஜித் ஐயா வருகிறார் என்று மட்டும் சொன்னாள். என் சகோதரிகள் ஒரு வாரம் தங்கிவிட்டு வந்தார்களே. என்னை மட்டும் ஏன் இரண்டு மணி நேரத்தில் அனுப்பிவிடுகிறார்கள் என்று புரியவில்லை. திடீரென கதவு திறக்கப்பட்டது. உள்ளே வந்த அபிஜித் கையில் ஒரு கோப்பு வைத்திருந்தார். இதில் கையெழுத்து போடு அல்லது கைரேகை வை என்றார். இது என்ன என்று பயத்துடன் கேட்டேன். இந்த வீட்டிற்குள் உனக்கு என்ன நடந்தாலும் அதற்கு நீயே பொறுப்பு. நாங்கள் பொறுப்பல்ல என்பதற்கான சம்மதக் கடிதம் இது. உன் சகோதரிகளும் இதில் கையெழுத்திட்டுத்தான் உள்ளே வந்தார்கள் என்றார்.
அவர் அந்த கடிதத்தின் தலைப்பை தன் கையால் மறைத்திருந்தார். எனக்கு படிக்கத் தெரியவில்லை. பயத்தில் கையெழுத்திட்டேன். பிறகு அவர் என்னை இழுத்துக் கொண்டு மற்றொரு அறைக்குச் சென்றார். அந்த அறை ஒரு படுக்கையறை போல இருந்தது. ஆனால் அங்கே எல்லாம் சிதறிக் கிடந்தன. நான்கு ஐந்து சிறுவர்கள் சேர்ந்து அட்டகாசம் செய்துவிட்டுப் போனது போல கலைந்து கிடந்தது அந்த அறை. ஏன் நிற்கிறாய்? உட்கார் என்று கட்டிலைக் காட்டினார். என் இதயம் வெளியே குதிக்கும் அளவுக்கு வேகமாக துடித்தது. நான் பயந்து நடுங்கியபடி அமர்ந்தபோதுதான் அந்த மெத்தைக்கு அடியில் ஏதோ வித்தியாசமாக இருப்பதை கவனித்தேன். அந்த அறையில் மெத்தையை நான் விலக்கியபோது அங்கே ஒரு வாலிபன் பதுங்கிக் கொண்டு கையில் பனிக்கட்டியை வைத்துக் கொண்டு விளையாடிக் கொண்டிருந்தான். என்னைப் பார்த்ததும் அவன் விகாரமாக சிரித்து, மணப்பெண் பயந்துட்டா, மணப்பெண் பயந்துட்டா என்று கத்தினான். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அபிஜித் பதற்றத்துடன் உள்ளே ஓடி வந்தார். யார் நீ? ஏன் என் மகனை தொந்தரவு செய்கிறாய் என்று கோபமாக கத்தினார். மகனா? இவனா உங்கள் மகன்? எங்களை உங்கள் மகள்களின் வயது என்று கூட பார்க்காமல் வன்கொடுமை செய்கிறீர்களே. அதனால்தான் உங்கள் மகனுக்கு இப்படி ஒரு நிலைமையா என்று நான் ஆவேசமாக கேட்டேன். என் வார்த்தைகளைக் கேட்டு அபிஜித்தின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஒரு கொடூரமான மனிதராக நான் நினைத்தவரின் கண்ணீர் என்னை திகைக்க வைத்தது. அவர் மெதுவாக உண்மையைச் சொல்லத் தொடங்கினார். வீட்டிற்கு வந்த பிறகு என் சகோதரிகளிடம் பேசினேன். அப்போதுதான் ஒவ்வொருவரிடமும் அவர் ஒவ்வொரு வேலை வாங்கியது தெரிந்தது. மகிமா அக்கா, அந்த பெரிய பங்களா நீண்ட நாட்களாக பூட்டிக் கிடந்ததால் அதை சுத்தம் செய்யும் வேலையை அவளிடம் கொடுத்திருக்கிறார். அதற்கு பதிலாக நல்ல உணவும் பணமும் கொடுத்திருக்கிறார். கோபிகா அக்கா, வீட்டில் உள்ள ஒரு நோயாளி பெண்ணை பார்த்துக் கொள்ளும் பொறுப்பை அவளிடம் கொடுத்திருக்கிறார். ஷீலா, அபிஜித்தின் பேத்தியை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை அவளிடம் ஒப்படைத்திருக்கிறார். அபிஜித்தின் மகன் பெயர் சாய். அவன் ஒரு காலத்தில் மிகச்சிறந்த அறிவாளி. வெளிநாட்டில் படித்தவன். அவனுக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை இருந்தது. ஒரு விபத்தில் அவன் மனைவி இறந்துவிட, சாய் தலையில் பலத்த காயமடைந்து மனநிலை பாதிக்கப்பட்டான். அபிஜித்தின் சொத்துக்கள் அனைத்தும் சாய் பெயரில் இருந்ததால், அவன் மனநிலை பாதிக்கப்பட்ட விஷயம் வெளியே தெரிந்தால் தொழிலில் எதிரிகள் அதை சாதகமாக்கிக் கொள்வார்கள் என்று பயந்து அபிஜித் இதை ரகசியமாக வைத்திருந்தார். எல்லாவற்றையும் விட பெரிய அதிர்ச்சி என்னவென்றால் நான் கையெழுத்திட்டது ஒரு திருமண ஒப்பந்தம். ஆம், நான் இப்போது சாயின் மனைவி. சாயை பார்த்துக் கொள்ளவும் அந்த வீட்டை நிர்வாகம் செய்யவும் ஒரு பொறுப்பான பெண் தேவைப்பட்டதால் என் வறுமையை பயன்படுத்தி அவர் இந்த நாடகத்தை ஆடியிருக்கிறார். அபிஜித் மோசமானவர் அல்ல. ஒரு தந்தை தன் மகனை காக்க போராடியிருக்கிறார் என்பது எனக்கு புரிந்தது. இப்போது நாங்கள் அனைவரும் அந்த பெரிய பங்களாவிலேயே வசிக்கிறோம். என் தங்கைமார்கள் கல்லூரியில் படிக்கிறார்கள். மகிமா அக்காவிற்கு நல்ல இடத்தில் வரன் பார்த்து அபிஜித்தே திருமணம் செய்து வைத்தார். நான் இப்போது சாயின் மனைவியாக அவனை பார்த்துக் கொள்கிறேன். அவன் என்னை அவன் இறந்த மனைவியின் பெயரை கூப்பிட்டு அழைத்தாலும் எனக்கு வருத்தமில்லை. மருத்துவர்கள் சாய் குணமடைய வாய்ப்பிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஒரு நம்பிக்கையில் வறுமையில் வாடிய என் குடும்பத்திற்கு நிழல் கொடுத்த அந்த வீட்டிற்கு மகாலட்சுமியாக நான் வாழ்கிறேன். யாரோ ஒரு காமுகன் என்று நினைக்கப்பட்ட அபிஜித் உண்மையில் தன் மனநிலை பாதிக்கப்பட்ட மகனையும் அனாதையாக நின்ற ஒரு குடும்பத்தையும் காப்பாற்ற துணிந்த ஒரு தந்தை. வறுமை எங்களை அவமானப்படுத்தியபோது ஒரு விசித்திரமான வழியில் எங்களுக்கு அவர் கௌரவமான வாழ்வைக் கொடுத்தார். அபிஜித் ஐயாவின் பங்களாவில் குடியேறி ஒரு வருடம் ஓடிவிட்டது. ஆரம்பத்தில் பயத்துடனும் சந்தேகத்துடனும் அந்த வீட்டுக்குள் நுழைவேன். இப்போது அந்த வீட்டின் தூண்களாக மாறிவிட்டோம். என் கணவர் சாய், ஆம், இப்போது அவரை அப்படித்தான் அழைக்கிறேன். ஆரம்பத்தில் அவர் என்னை யாரென்றே தெரியாமல் மிரண்டார். ஆனால் மெல்ல மெல்ல என் அரவணைப்பு அவருக்கு பழகிப்போனது. மருத்துவர்கள் சொன்னது போலவே தொடர் சிகிச்சையும் அன்பும் அவரை மாற்றத் தொடங்கியது. ஒருநாள் மாலை, தோட்டத்தில் நான் செடிகளுக்கு நீர் ஊற்றிக் கொண்டிருந்தபோது பின்னால் யாரோ வருவது தெரிந்தது. திரும்பிப் பார்த்தேன். சாய் நின்று கொண்டிருந்தார். எப்போதும் இருக்கும் அந்த பயமோ வெறித்த பார்வையோ அவர் கண்களில் இல்லை. மகாலட்சுமி என்று அவர் முதன்முறையாக என் பெயரைச் சொன்னபோது என் கையில் இருந்த பூவாளி கீழே விழுந்தது. நீ நீங்க என் பெயரைச் சொன்னீங்க என்று தழுதழுத்தேன். அவர் மெலிதாக புன்னகைத்தார். அந்த புன்னகையில் ஒரு வருட கால போராட்டத்தின் வெற்றி தெரிந்தது. எங்கள் வீட்டின் நிலைமை இப்போது முற்றிலும் மாறிவிட்டது. மகிமா அக்கா, அவளுக்கு ஒரு நல்ல அரசு அதிகாரியுடன் திருமணம் முடிந்தது. இப்போது அவள் தன் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். கோபிகா மற்றும் ஷீலா இருவரும் அந்த பெரிய பங்களாவின் நிர்வாகத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டனர். ஷீலா சாயின் மகளை ஒரு தாயைப் போல பார்த்துக் கொள்கிறாள். அந்த சிறுமி இப்போது ஷீலாவை அம்மா என்றுதான் அழைக்கிறாள். தங்கைகள், வறுமையால் பாதியில் நின்ற அவர்களின் படிப்பு இப்போது தொடர்கிறது. இருவரும் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்துள்ளனர். எங்கள் அம்மா, ஆரம்பத்தில் தன் சூதாட்ட புத்தியால் எங்களை இக்கட்டில் தள்ளினாலும் இப்போது அவரும் மாறிவிட்டார். அபிஜித் ஐயாவிடம் அவர் மன்னிப்பு கேட்டார். என் பிள்ளைகளை நான் விற்கத் துணிந்தேன். ஆனால் நீங்கள் அவர்களை வாழ வைத்திருக்கிறீர்கள் என்று அழுதுகொண்டே கூறினார். இப்போது அவர் அந்த பங்களாவின் சமையல் அறையையும் பூஜை அறையையும் தன் வசப்படுத்திக் கொண்டார். ஒருநாள் நான் அந்த ஒப்பந்தக் கடிதத்தை பார்த்தேன். அன்று அபிஜித் ஐயா கைவைத்து மறைத்திருந்த அந்த தலைப்பில் இப்படி எழுதியிருந்தது. வாரிசுரிமை மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தம். அதில், மகாலட்சுமி சாயை திருமணம் செய்து கொண்டால் அவளுக்கு சொத்தில் சரிபாதி உரிமை உண்டு. சாய்க்கு ஏதேனும் நேர்ந்தால் முழு சொத்தும் அவளையும் அவள் குடும்பத்தையும் சேரும் என்று எழுதப்பட்டிருந்தது. அபிஜித் ஐயா எங்களை சுரண்ட நினைக்கவில்லை. மாறாக, தன் காலத்திற்குப் பிறகு தன் மகனையும் பேத்தியையும் பார்த்துக்கொள்ள ஒரு நேர்மையான குடும்பம் தேவை என்றுதான் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். வறுமை எங்களை சோதித்தபோது கடவுள் ஒரு கடினமான வேடமிட்டு வந்து எங்களுக்கு வாழ்வளித்திருக்கிறார்.
என்பதை உணர்ந்தேன். சூழ்நிலைகள் சிலரை வில்லனாகக் காட்டலாம். ஆனால் காலம் உண்மையான மனிதர்களைக் காட்டிவிடும். இன்று நான் ஒரு ஜமீன் வீட்டு மருமகளாக மட்டும் இல்லை, ஒரு உடைந்த குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக சீரமைத்த பெண்ணாக பெருமிதம் கொள்கிறேன். காலம் வேகமாக ஓடியது. அந்த பங்களாவில் குடியேறி இரண்டு ஆண்டுகள் முடிந்துவிட்டன. ஒரு காலத்தில் வாடகை கொடுக்க வழியில்லை என்று தவித்த எங்கள் குடும்பம், இன்று அந்த ஊரே வியந்து பார்க்கும் நிலைக்கு உயர்ந்திருந்தது. ஆனால் என் மனதில் ஒரு தவிப்பு மட்டும் குறையாமல் இருந்தது. அது என் கணவர் சாயின் ஆரோக்கியம். அன்று அதிகாலை நாலு மணி. நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது என் அறைக் கதவு மெல்ல திறக்கும் சத்தம் கேட்டது. திடுக்கிட்டு எழுந்தேன். சாய் அங்கே நின்று கொண்டிருந்தார். எப்போதும் ஒரு குழந்தையைப் போல பேசும் அவர் அன்று மிக அமைதியாக இருந்தார். "மகாலட்சுமி, எழுந்திரு" என்றார். அவர் குரலில் ஒரு முதிர்ச்சியும் தெளிவும் இருந்தது. நான் அதிர்ச்சியில் அவரிடம் ஓடினேன். "சாய், உங்களுக்கு நினைவு வந்துவிட்டதா?" அவர் என் கைகளை பிடித்துக் கொண்டார். "டாக்டர்கள் சொன்னது பலித்துவிட்டது மகாலட்சுமி. கடந்த சில மாதங்களாகவே எனக்கு நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பிக் கொண்டிருந்தன. ஆனால் எதிரிகள் யாராவது என் உயிருக்கு ஆபத்து விளைவிப்பார்களோ என்ற பயத்தில் என் தந்தை என்னை மௌனமாக இருக்கச் சொன்னார். இன்று முழுமையாக நான் குணமடைந்து விட்டேன்." அன்று காலை அந்த பங்களாவில் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் நடந்தது. அபிஜித் ஐயாவின் கண்களில் வழிந்த கண்ணீர் ஒரு தந்தையின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாக இருந்தது. துரோகமும் தண்டனையும். சாய் குணமடைந்த விஷயம் தெரிந்ததும், அபிஜித்தின் பிசினஸ் கூட்டாளிகள் சிலர் சொத்துக்காக செய்த சதி அம்பலமானது. அவர்கள்தான் சாயின் விபத்திற்கும் காரணமானவர்கள் என்பதை அபிஜித் ஆதாரங்களுடன் கண்டுபிடித்தார். அவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டனர். எங்களை வாடகை கேட்டு மிரட்டிய அதே ஊர் மக்கள், இன்று அந்த பெரிய பங்களாவின் வாசலில் வேலை கேட்டு வந்து நின்றார்கள். அன்று எங்களை மதிக்காதவர்கள் இன்று கைகூப்பி நின்றபோது, காலம் எவ்வளவு வலிமையானது என்பதை உணர்ந்தேன். குடும்பத்தின் தற்போதைய நிலை மகிமா அக்கா அவள் இப்போது ஒரு பெரிய மாவட்டத்தின் கலெக்டரை திருமணம் செய்து கொண்டு புகழுடன் வாழ்கிறாள். தங்கைகள் மருத்துவக் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் என் கடைசி இரண்டு தங்கைகளும் ஏழைகளுக்காக ஒரு இலவச மருத்துவமனையை அதே ஊரில் கட்ட வேண்டும் என்ற கனவுடன் படித்து வருகிறார்கள். அம்மா சூதாட்ட வேலையை முற்றிலுமாக விட்டுவிட்டு இப்போது ஊர் முழுக்க அன்னதானம் செய்யும் ஒரு புண்ணியவதியாக மாறிவிட்டார். நானும் சாயும் அந்த பெரிய மாடியில் அமர்ந்து அஸ்தமனத்தை பார்த்துக் கொண்டிருந்தோம். சாய் என் தோளில் கை சாய்த்தபடி சொன்னார், "உன் வறுமை உன்னை இங்கே கொண்டு வரவில்லை மகாலட்சுமி. உன் தூய்மையான அன்பும் உன் குடும்பத்தைக் காக்க நீ எடுத்த தைரியமான முடிவும்தான் இந்த வீட்டின் இருளைப் போக்கியிருக்கிறது." அபிஜித் ஐயா ஒருமுறை சொன்னது நினைவுக்கு வந்தது. சில நேரங்களில் இருளான குகைக்குள் நுழையும்போதுதான் அங்கே ஒளிந்து கொண்டிருக்கும் புதையலைக் கண்டுபிடிக்க முடியும். வறுமை எங்களை முழங்காலிட வைத்தது உண்மைதான். ஆனால் அந்த வறுமைதான் எங்களை வைரமாக மாற்றியது. அந்த ஒற்றை அறையில் தொடங்கிய பயம், இன்று ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசியாக என்னை மாற்றியிருந்தது.
இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.